கமல்ஹாசனுடைய மகள் shruti hassan Tamil, Telugu, Hindi இந்த மாதிரியான மொழிகள்ல நடிச்சு பிரபலமா இருக்காங்க. நடிகையா மட்டும் இல்லாம பாடகியாவும் கலக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்க சாந்தனு ஹசாரிகா அப்படின்றவங்கள காதலிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே கூடிய சீக்கிரமா கல்யாணம் செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலுமே கொஞ்ச நாட்களாவே இவங்க ரெண்டு பேருமே பிரேக்கப் ஆயிருச்சு அப்படின்ற ஒரு டாக் இருந்துட்டே இருந்தது. இந்த சூழல்ல ரசிகருடைய கேள்விக்கு shruti hassan பதில் கொடுத்திருக்காங்க. கமல்ஹாசனுடைய மூத்த மகள் தான் shruti hassan. பாடகியா தன்னுடைய கெரியரை வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. கமல்ஹாசன் நடிச்ச உன்னை போல் ஒருவன் படம் மூலமா தான் பாடகியா அறிமுகமானாங்க. சர்வதேச தரத்திலான குரல் வளம் இருக்கிறார் ஒரு பெண் அப்படின்ற மாதிரி நிறைய பேரும் வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க. அண்ட் அதை தொடர்ந்து ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல சூர்யா நடிச்ச ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷத்துல ரிலீஸ் ஆன ஏழாம் அறிவு படம் மூலமா தான் நடிகையா அறிமுகமானாங்க. ஒரு ஆராய்ச்சி மாணவரா இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து தனுஷ் அவர்களோட சேர்ந்து மூணுன்ற படத்திலையும் நடிச்சிருந்தாங்க, கமிட் ஆயிருந்தாங்க. அதை தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணாலுமே கூட பெருசா வந்து இவங்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் வரலன்ற ஒரு காரணத்தினால தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைட்ல போயிட்டாங்க. இந்த நிலையில இன்ஸ்டாகிராம் பக்கம் மூலமா வந்து live ல வந்து பேசும்போது ஒரு ரசிகர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, உங்களுடைய ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு மகிழ்ச்சியா இல்லதான், ஆனா இப்போ நான் சிங்கிளா தான் இருக்கேன், வேற ஒருத்தவங்களோட மிங்கிள் ஆகிறதுக்கும் ரெடியா இருக்கேன், பட் என்னுடைய வேலையை மட்டும் நான் கரெக்டா கவனமா வந்துட்டு இருக்கேன், வாழ்க்கையிலும் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி shruti hassanே சொல்லியிருக்காங்க.